குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை 2024ஆம் ஆண்டிற்கான இந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை, அதாவது பிப்ரவரி 2025 அது வரைக்கும் ஏற்படக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை நாம் இன்னைக்கு மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கான ஆய்வு பதிவாக காணப்போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் குரு எப்படி இருந்தாலும் சரி, இந்த வக்ர குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்னென்னா, குரு வந்து மங்களக்காரகன். மங்கள நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள், இந்த மாதிரி ஒருத்தங்க வாழ்க்கையை அபிவிருத்தி செய்யக்கூடிய நல்ல சுப நிகழ்வுகளுக்கு காரகன் குரு. குரு ஒரு எக்ஸ்பான்ஷன் பிளானட், அதாவது பெரிய கிரகம். ஓகே, அப்போ குரு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தினுடைய காரகத்தை பெருசாக வளர்த்து விடுவார். அந்த அந்த இடத்த பற்றி பெரிய பெரிய கனவுகளை ஏற்படுத்துவார். பெரிய பெரிய விஷயங்களை யோசிப்போம் அந்த இடத்த பற்றி. நம்ம உதாரணத்துக்கு இப்போ மிதுன ராசி லக்னத்துக்கு 12ஆம் வீடான ரிஷபத்தில் குரு இருக்கிறாரு இல்லையா? இப்போ கடந்த ஒரு 4-5 மாதங்களா, ஒரு போன ஏப்ரல்ல இருந்து 3 மாதம்னு வச்சுங்களேன், 3 மாதமாக குரு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, பெருசு பெருசாக செலவு கொடுக்குறாரு. பெரிய பெரிய விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த வைக்கிறாரு. பெரிய பெரிய நீண்ட தூர பயணங்களை போக வைக்கிறாரு. எங்கேயாவது போய் பிஸ்னஸ் எப்படியாவது பண்ணி ரெடி பண்ணலாம் அப்படின்னு அதை பண்ண வைக்கிறார். செலவு பண்ண தயங்கிட்டு இருந்தவங்கள செலவு பண்ண வைக்கிறாரு. அப்படியாவது தொழில் வளருதான்னு பார்க்கலான்ட்டு. இதெல்லாம் குருவினுடைய அந்த அந்த அவர் வந்து விரிவாக்கத்திற்கான ஒரு கிரகம். அப்போ எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த விரிவாக்குவார். செலவு காரகம் 12ஆம் வீட்டில் இருக்காரா, செலவுகள் அதிகப்படுத்துவார். வெளிநாடு அல்லது வெளியூர் அல்லது வேற்று மொழி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு பயணத்தை அதிகப்படுத்துவார். புரியுதுங்களா? இந்த மாதிரி அப்படிப்பட்ட எக்ஸ்பான்ஷன் பிளானட்டான குரு வக்ரம் அடையும் போது அதுக்கு அப்படியே கொஞ்சம் நேர்மறையான, அதாவது எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்துவார். அதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் லக்னம், ராசி இதெல்லாம் எங்கன்னே தெரியல அப்படின்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துகிட்டு பாருங்கள். லா அப்படின்னு போட்டிருந்தா அதுதான் லக்னம். சந்திரன் எங்கே இருக்கோ அதுதான் உங்கள் ராசி. புரிஞ்சுதா? இது முதல்ல தெளிவாயிக்குங்க. அது அடுத்தது லான்னு கூட போடல சார், லானே லக்னம்னே போடலையே அப்படின்னா ஒரு கோடு, குறுக்கு கோடு ஒன்று போட்டிருப்பாங்க அப்படி கோணையா, அந்த கோடு இருக்கிறது தான் லக்னம். சரி, அப்போ அது உங்களுக்கு மிதுனத்தில் இருக்குனாக்க இந்த பதிவு உங்களுக்கு கரெக்டாக போடணும்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை உங்கள் ஜாதகமே தெரில, எழுதுனதே இல்லை இது வரைக்கும் அப்படின்னா, இங்கே நம்ம கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு ஜெனரேட் பண்ணிக்கோங்க. குரு வந்து மங்களக்காரகன், நல்ல விஷயங்களுக்கு காரகன், ஆன்மீகத்துக்கு காரகன், பணம், பணப்புழக்கத்துக்கு காரகன். பொன் நகைகள், பொன்னன் குருவுக்கு பேர், தங்க நகைகளுக்கு காரகன். அது குருவினுடைய காரகத்துவம் ஆசிரியர்கள், குருமார்கள், டீச்சர்ஸ். குரு ஆன்மீகவாதிகளுக்கு காரகன். ஆன்மீக பெரிய சக்திமிக்க ஆன்மீக ஸ்தலங்களுக்கு குரு தான் காரகன், சரிங்களா? பூஜை புனஸ்காரம் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு குரு காரகன். ஸோ இத்தனை விஷயங்களுக்கும் குரு காரகனாக வர்றார் இல்லையா? பெண் ஜாதகமாக இருந்தால் குரு வந்து உங்களுக்கு கலத்திர காரகன். செவ்வாயும் கலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. பட் செவ்வாய் வந்து more on the sexual side, உடல் சார்ந்த ஒரு இதுதான். குரு தான் வந்துட்டு தாலி, இந்த சுப நிகழ்வுகளுக்கான ஒரு இது. புரியுதா உங்களுக்கு? சரி, இத்தனை விஷயங்களுக்கு காரகனாக வரக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடையும் போது இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே லைஃப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை இந்த டைமில் பார்க்கலாம். அப்போ இந்த விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்? கவனமாக செய்யணும். செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் life, day to day life. So செய்யாமலாம் இருக்க முடியாது. பணம் புழங்காமல் இருக்க முடியுமா? ஏடிஎம்ல எடுக்காமல் இருக்க முடியுமா? ஒருத்தவங்களுக்கு பேமெண்ட் அனுப்பாமல் இருக்க முடியுமா? ஆனால் கவனம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அனுப்புங்க. ஜிபே அனுப்புறீங்களா? பேமெண்ட் ஒழுங்காக போச்சான்னு பார்த்துட்டு அனுப்புங்க. ஒருத்தங்களுக்கு கடனாக கொடுக்குறீங்களா? தயவு செஞ்சு 2 தடவை யோசிச்சுட்டு கொடுங்க. ஒருத்தங்கிட்டேருந்து பணம் வாங்குறீங்களா? நல்லா எண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. இந்த மாதிரி. ஏன்னா இப்படி தான் கவனமாக இருக்க முடியும். வேற ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். வரது வந்து தான் ஆகும். கொஞ்சம் கவனமாக இருக்கும்போது சில சில பிரச்சனைகளுடைய தாக்கத்தை குறைச்சிக்கலாம். அவ்வளோதான். ஜோதிட சாஸ்திரமே எதுக்கு கொடுத்துருக்கு? நம்ம அப்படியே தெரிஞ்சுட்டு மரணத்தை வெல்ல முடியுமா என்ன? ஜோதிடத்தை வச்சு முடியாது. ஆனால் ஒரு மழையில் வந்துட்டு முழுசாக அப்படியே நனையிறதுக்கும் ஒரு சின்னதாக குழந்தைங்க எடுத்துகிட்டு போகிற குடை இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு குடை கிடச்சுன்னா என்ன ஆகும்? அட்லீஸ்ட் இந்த பகுதியாவது நனையாமல் இருக்கும்ல. அதுதான் ஜோதிடம். அப்போது அந்த அடிப்படையில் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல இப்போ குருவினுடைய காரகம்னு என்னெல்லாம் சொன்னேன், டீச்சிங்கு, டீச்சரு. இப்போ டீச்சர் வேலை பார்க்குறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த 3.5 மாதம். ஆல்ரெடி பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கீங்களா? குட்டு, இந்த டைம் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி விட்ருவோம். புரியுதா? இல்லை பிரச்சனைலாம் எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கா, இந்த டைமில் பிரச்சனை வரும், பார்த்துக்குங்க. பிரச்சனைனா என்ன? பயந்துக்க வேண்டிய ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு விரும்பத்தகாத ஒரு மாற்றம் ஏற்படும், இல்லை செலவு வரும், அல்லது ஒரு சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் வரும், இவ்வளோதான். அதை நீங்கள் கிராஸ் பண்ணி வந்துடலாம். ஆனால் இந்த டைமில் அது நடக்கும்ன்ற ஒரு எச்சரிக்கை தான் நான் கொடுக்குறது. நான் திரும்பவும் சொல்கிறேன், குரு ஒன்றும் பெருசாக பெரிய பாதாள பிரச்சனைகள்லாம் கொண்டு வர மாட்டார். சில மாற்றங்களை டக்குன்னு ஏற்படுத்துவார். அமைதியாக தூங்கிட்டு இருக்கவங்களை வந்து ஒரு தட்டி எழுப்புனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் குரு வக்ர நிலை. புரியுதா உங்களுக்கு? ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறது ஸ்பீட் ஆகிடும். ஆல்ரெடி ஸ்பீடாக நல்லா போயிட்டு இருக்கிறது பிரச்சனையில் போய் சிக்கி ஸ்லோவாகும். அதுதான். புரியுதா? ஆல்ரெடி பிரச்சனையில் சிக்கி உங்களுக்கு வந்து ஒன்றுமே நடக்காமல் சும்மா இருக்கிறது, பிரச்சனைலாம் சார்ட் அவுட் ஆகி நகர ஆரம்பிச்சிடும். வண்டி ரிப்பேராகி நின்றுருக்கு, இப்போ அந்த வண்டி என்ன பண்ணும்? ரிப்பேர்லாம் ரெடி பண்ணிட்டு அப்படியே வண்டி மெல்ல போக ஆரம்பிச்சிடும். எப்படி? அதுதான் குரு வக்ரம். சார் வண்டி ரிப்பேர் ஆகலை சார், நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு சார், பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு, டயர் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனிங்க. நான் வந்து ஒரு வண்டியை வந்து உதாரணத்துக்காக சொல்கிறேன். வண்டி தான் வாழ்க்கை, புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து குருவோட பொது காரகத்துவம். எது? பணம், பேங்க்கு, நீதித்துறை, நீதிமன்றங்கள், ஆன்மீக தலங்கள், ஆன்மீகவாதிகள், குருமார்கள், இவங்கெல்லாம். இப்போது குருவினுடைய ஸ்தான பலன்கள். மிதுன ராசிக்கு குரு பகவான் 7 மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர ரெண்டுமே கேந்திரங்கள் தான். ஸோ ஒரு கேந்திராதிபதி சுபகிரகமாக வரும்போது கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்துவார். அந்த வகையில் குரு வக்ரமாகிறது நல்லது. ஏன்னா அவர் நெகட்டிவ். ஓகே, நெகட்டிவ் கிரகம் வக்ரம் பெறுறது நல்லது. இது ஒன்று. அடுத்து குரு பாதகாதிபதி மிதுனத்துக்கு, கரெக்டா? அப்போ அந்த பாதகாதிபதியாக வர்ற குரு 12ஆம் வீட்டில் வந்து வக்ரம் அடைகிறது அகெயின் இன்னொரு நல்லது. ஸோ இந்த ரெண்டு நன்மைகள் உங்களுக்கு இந்த குருவினுடைய வக்ரம் டைமில் இருக்குது. அப்போது வெளிநாடு பயணம், வெளிநாடு பயணத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி சரியாகிறது, வீசா கிடைக்கிறது, ஒர்க் பர்மிட் ரிலீஸ் ஆகாமல் இருந்து ரிலீஸ் ஆகிறது, கான்ட்ராக்ட் ரினியூவல் பண்ணாமல் இருந்து ரினியூவல் ஆகிறது, இதெல்லாம் ஃபாரின் ரிலேட்டடாக நல்ல செய்திகள் கிடைக்கும். சுப செலவுகள் வீட்டில் நடக்கும். குடும்பத்தில் வந்து சுப செலவுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் அல்லது மனைவி வீட்டாருக்கு அவங்க வீட்டில் நடக்கிற சுப செலவுகள், சுப காரியங்களுக்கு நீங்கள் உள்ளே போய் எடுத்து கட்டிட்டு செய்கிற மாதிரியான சூழல் ஏற்படும். அதே மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் அல்லது கணவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகும். அவர்களோடு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஆல்ரெடி போய் பெரிய லெவலில் பிரச்சனை ஆகிட்டு இருந்தால் கொஞ்சம் ஸ்மூத் ஆகும். அல்லது அட்லீஸ்ட் டைவர்ஸ் கேட்டிருக்கோம் இன்னும் கொடுக்காம இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் அதையாவது கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கூட்டுத்தொழிலில் பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கும். இல்லை இப்போ புதுசாக பிரச்சனையே இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்குன்னு இப்போ புதுசாக ஏதாவது இவங்க வெளியில் போகிறேன் அதனால் எனக்கு பணத்தை கொடுங்கன்னு கேட்குறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும். வேலை மாற்றம், இடமாற்றம், வேலை சார்ந்த இடமாற்றம், வேலையினுடைய தன்மை மாற்றம், வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் மேலதிகாரிகள் மாற்றம், இதனால் உங்களுடைய வேலை செய்யும் திறன் சற்று மாறுபடும். இதுவும் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இதெல்லாம் தான் குருவினுடைய ஸ்தான பலன்கள். வேலை விஷயமா வெளிநாடு, வெளியூர் போகிறது, வெளி மாநிலங்களுக்கு போகிறது, வேற்று மொழி பேசுகிறவங்க கூட பழகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். புதுசாக கூட்டு தொழில் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, இப்போ பண்ணலாம். இல்லாத பட்சத்தில் பண்ண வேண்டாம். இப்போ பண்ணிங்கன்னா அது சரியாக போகாது. கல்யாணம் பண்ண போகிறீங்களா நீங்கள்? ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாகி 7ஆம் இடம் கனெக்ஷனாக இருக்க பண்ணுங்கள். அப்படி இல்லையா பண்ணாதீங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒரு பணம் ஏதாவது பெருசாக ஒரு ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா இந்த 3 மாதம் 4 மாதம் கேப்புக்குள்ளே, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்ததுன்னா இப்போ பண்ணுங்கள். இல்லை நல்லா இருக்குது இப்போ வக்கரத்தில் குரு வந்திருக்கு அப்படின்னா வேண்டாம், பண்ணாதீங்க, அவ்வளோதான். சிம்பிள், சுருக்கம், ஒன்றுமே இல்லை. இதுக்கு அடுத்து குருவினுடைய பார்வை பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். குரு வந்துட்டு தான் இருக்கிற வீட்டிலேருந்து 3 வீட்டுக்களை பார்ப்பார். முதல்ல வந்து 5ஆம் பார்வை. உங்களுக்கு வந்துட்டு குரு 12ஆம் வீட்டிலேருந்து 5ஆம் பார்வை 4ஆம் இடத்தை பார்க்குறார். ஆல்ரெடி கேது 4ல இருந்து சின்ன சின்ன ஆரோக்கிய தொல்லைகள், மனக்குழப்பம், படிப்பில் தொய்வு, படிப்பு சரியாக போகாமல் இருக்கிறது, ஸ்கூல் டிஸ்கண்டினியூடு, காலேஜ் டிஸ்கண்டினியூடு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கும். எதிர்பார்த்த மார்க் வராமல் வீட்டில் பிரச்சனை, சீட்டு கிடைக்காம பஞ்சாயத்து, இந்த மாதிரிலாம் வரும். கரெக்டாக? அதெல்லாம் இப்போது குருவினுடைய வக்கர பார்வை வர்றதுனால அதிலலாம் ஒரு சேஞ்ச் இருக்கும். டக்குன்னு ஒரு நல்ல பாசிட்டிவ் மாற்றம் ஏற்படும்.
அடுத்து ஆறாம் வீட்டுக்கு குருவினுடைய வக்கர பார்வை, கடன் தீரும். ஒரு கடன் தீர்றளவு கொஞ்சம் கையில் பைசா வரும். நோய் தொல்லைகள் தீரும். எதிரிகளால் இருந்த கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை, பஞ்சாயத்து கொஞ்சம் தீரும். இது ரெண்டாவது. மூணாவது முக்கியமான விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, அஷ்டமத்துக்கு குரு பார்வை. எட்டாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, வண்டி வாகனங்கள் போக்குவரத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும். புரியுதுங்களா? இரவு நேரங்களில், மழை காலங்களில், புதுசாக ஒரு ரோடு குண்டும் குழியுமா இருக்குது, ஆனால் அந்த ரோட்டில் நான் போனதே இல்லை, ஸ்பீடாக போகிறது அதெல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி சில ரொம்ப ஓவராக சாப்பிட்டு தூங்குற டைமில் வண்டி ஓட்டுறது, சில நேரங்களில் சில உற்சாக பானங்கள் சாப்பிட்டுட்டு நம்ம கேஷுவலாக போகிறது தானே, நம்ம எக்ஸ்பர்ட் டிரைவர் ரெகுலராக ஓட்டுறதானே பார்த்துக்கலாம், இந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். சரியா? அஷ்டமத்திற்கு வக்கர குரு பார்வை, அது கொஞ்சம் அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா அது குருவோட நீச்ச வீடு, கொஞ்சம் இழுத்து விடும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி வயிற்றுல அடி வயிற்றுல வலிக்கிறது, டாய்லெட் சரியாக போகாமல் இருக்கிறது, யூரினரி இன்ஃபெக்ஷனாக ஏதாவது ப்ளீடிங் ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது வந்தால் டக்குன்னு பார்த்துருங்க. ஏன்னா எக்ஸ்க்ரீட்டரி ஆர்கன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கழிவு உறுப்புகளில் இந்த டைமில் தொற்றுக்களோ அல்லது வேறு ஏதாவது வலி பிரச்சனைகளோ வேறு ஏதாவது சங்கடங்களோ வர வாய்ப்பு இருக்குது. ஸோ புரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? இவ்வளோதான். ஸோ நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான், வேறு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் பிரச்சனைகள் ஒன்றும் கிடையாது. புரியுதா? சரி, இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு கையில் எடுத்து வச்சுக்கிட்டு, ஜாதகத்தில் குரு எங்கே இருக்குது, 6 8 12 இருந்ததுன்னா ஓகே, பிரச்சனை இல்லை, நமக்கு நல்ல விஷயந்தான். லக்னம் எங்கே இருக்குது, லக்னத்துலேருந்து குரு எங்கே இருக்குது, இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு ரிலேட் பண்ண முடியும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ பாருங்கள், சரியா? கையில் ஜாதகத்தை வச்சுட்டு இந்த பதிவுகளை பாருங்கள். அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா ஒரு பெட்டராக புரியும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக லைஃப் உங்களால் கரெக்டாக பிளான் பண்ணிக்க முடியும். சரிங்களா? சரி, இது வந்து உங்களோட ஒரு முன்னெச்சரிக்கையாக நான் கொடுக்குற ஒரு பதிவு. இனி அவங்கவுங்க ஜாதகத்தில் கிரகம் எப்படியெல்லாம் இருக்கோ அதை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன நான் சொன்ன பலன்களுடைய அளவு மாறலாம். சரி, உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு செட்டாக இருந்தால், நான் கரெக்டாக எனக்கு ஒத்து போகுதுன்னா கீழே கமெண்ட்டில் எழுதுங்க, எனக்கு இதெல்லாம் ஒத்து போச்சு சார், நான் வந்து பரவாயில்ல, சரியாக ரிலேட் ஆகுது, என்னால் ரிலேட் பண்ண முடியுது அப்படின்னா எழுதுங்க. அது என்ன விஷயன்றதை எழுதுங்க. இல்லை சார் எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது, இப்படி ஆகலை அப்படி ஆகலைன்னா அதையும் எழுதுங்க. என்னவோ பதில் என்னவோ அதை நான் கொடுக்குறேன். தனிப்பட்ட ஜாதக சார்ந்த கேள்வி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்றத கமெண்ட்டில் தயவு செஞ்சு கேட்காதீங்க. என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தான் சொல்ல முடியும், அது கமெண்ட்டில் சொல்ல முடியாது. அது நீங்கள் தனியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு உங்களுக்கு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி சொல்லிடலாம். உங்களுக்கு கைரேகை, நியூமராலஜி போன்ற தேவைகள் இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணி கொடுக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.